வணக்கம். NEWS 4 செய்திகள். "டார்லிங்" நிறுவனத்தின் 163வது கிளை சென்னை தாம்பரத்தில் திறப்பு. தாம்பரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர்.ராஜா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனையில் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றான "டார்லிங்" நிறுவனம் தனது 163வது கிளையை மேற்கு தாம்பரம் ராஜாஜி சாலையில் 27.08.2025 புதன்கிழமை அன்று தொடங்கியுள்ளது. இந்த புதிய ஷோரூமை தாம்பரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர்.ராஜா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். திறப்பு விழாவில் தாம்பரம் மேயர் வசந்தகுமாரி, அடையார் ஆனந்தபவன் நிறுவனர் ஸ்ரீனிவாச ராஜா, லலித் புரமோட்டர்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் ஜெயராமன், ஒயாசிஸ் சைபர்நெட்டிக்ஸ் நிர்வாக இயக்குனர் இளங்கோவன், லயன்ஸ் கிளப்பின் சர்வதேச முன்னாள் இயக்குனர் சம்பத், என்.ஆர்.டி குழும நிறுவனங்களின் தலைவர் என்.ஆர்.தனபாலன், "டார்லிங்" குழும நிறுவனத்தின் இயக்குனர்கள் வெங்கடசுப்பு, நவராஜா முருகன், முரளி, நவீன், பாலகிருஷ்ணன் மற்றும் கட்டிட உரிமையாளர் சந்தானகிருஷ்ணன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றினர். முதல் விற்பனையை லயன்ஸ் கிளப்பின் முன்னாள் கவர்னர் தனபாலன் தொடங்கி வைத்தார். 25,000 சதுர அடி பரப்பளவு கொண்ட தாம்பரம் ஷோரூமில் அனைத்து வீட்டு உபயோகப் பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும். இங்கு ஏசிகளை பிரத்யேக குளிர் அறைகளில் அதன் திறனை ஆராய்ந்து வாங்கும் வசதியும் உள்ளது. புதிய ஷோரூம் திறப்பு விழாவை முன்னிட்டு பெரிய டிவிகளுக்கு recliner sofa, side by side பிரிட்ஜுகளுக்கு multi jar mixie, washing மிஷின்களுக்கு juicer, செல்போன்களுக்கு laptop bag, power bank, earbuds, Bluetooth neckband ஆகியவை இலவசமாக வழங்கப்படுகின்றன. இந்தியாவிலேயே முதன்முறையாக ஹையர் நிறுவனத்தின் 100 இன்ச் டிவி, சாம்சங் நிறுவனத்தின் 25 கேஜி வாஷிங் மிஷின் ஆகியவை இந்த ஷோரூமில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டது. NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.